உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் திமுக சார்பில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் பேருக்கு வெவ்வேறு இடங்களில் காலை உணவு வழங்கும் அமுதக்கரங்கள் திட்டம் கடந்த மாதம் இருபதாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பதிமூணாவது நாளான இன்று சென்னை கிழக்கு மாவட்ட திமுக கொளத்தூர் கிழக்கு பகுதி சார்பில் ஜி கே எம் காலனி இருபத்தி ஏழாவது தெருவில் உள்ள பகுதியில் அன்னம் தரும் அமுதக்கரங்கள் காலை உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான பி கே சேகர்பாபு கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிற்றுண்டி வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் திருமதி சரிதா மகேஸ்வரி, திருமதி தாவூத் பி, திருமதி யோகப்பிரியா தனசேகர், திருமதி அமுதா, பகுதி செயலாளர் ஐ சி எஃப் முரளிதரன், அறுபத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் கே பி ஆதவன்மணி மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் மருகா.